ஆடு சாப்பிடாது, மாடு சாப்பிடாது, செம்மறி ஆடு நல்லா சாப்பிடும். செம்மறி ஆடு வளர்க்குறவங்களும் இதை போட்டுக்கலாம். செம்மறி ஆடு நல்லா சாப்பிடுது, நாட்டாடு நல்லா சாப்பிடுது, தலைச்சேரி, போயரு, நாட்டாடு, மாடு, எருமை, குதிரை, முயல். முக்கியமாக முயல் வளர்க்குறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். முயல் வளர்க்குறவங்க இன்னும் சின்னதுலேயே பாருங்கள், அந்த ஹைட்டுக்கு பார்த்தீங்களா, முயல் வளர்க்குறவங்க இந்த ஹைட்லேயே அறுத்துடலாம். சிறப்பம்சம் என்னென்னா நிழல் அருமையாக வரும். தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, சவுக்கு பாக்குத்தோப்பு, எலுமிச்சந்தோப்பு, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் தோப்பு ஒரு 5 அடி கேப்பில் எந்தெந்த மர வகையெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த தோப்பில் வந்து நீங்கள் இந்த சூப்பர் மொபாசா போடணும் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இது வந்து அறுத்து தூக்கிட்டு போகிறது ரொம்ப ஈஸி. ஒரு 60 வயசு கிழவனும் 60 வயசு கிழவையும் வந்து ஈஸியாக வந்து இதை நீங்கள் அறுத்துடலாம். உட்காந்துக்கிட்டு அறுத்து அறுத்து நீங்கள் ஈஸியாக அறுத்து தூக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸி. கட்டன் காய வச்சும் போட்டுக்கலாம், பச்சையாகவும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? 4 நாளே காஞ்சிரும். இதை நீங்கள் அறுத்தீங்கன்னா அறுத்து இந்த மாதிரி வயலே காய போட்டுனா 4 டேஸில் காஞ்சிரும். பார்த்தீங்கன்னா இது வந்து நேப்பியர் ரகமே கிடையாது. ஓகேங்களா? நம்ம எப்படி கோ 4 சூப்பர் நேப்பியர்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி கோ 4 கோ 5 சூப்பர் நேப்பியர். அதில் நேப்பியர் எத்தனை இருக்கும் பாருங்கள். இதில் 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 16 17 18 19 20 2 23 24 25 26 27 28 29 30. இது வரைக்குமே 30 இருக்குது. ஸோ இதுக்கு மேலே 30 இருக்கும்.
இப்போ 100 தூரம் இருக்கும் போல இருக்கு கிட்டத்தட்ட.
இது வரைக்கும் 30 இருக்குது, 30 இருக்கிறது 60 தூர் மேலே வருது.
ஆ.
வணக்கம். நான் வந்து என்னோடய பேர் சுரேஷ் தேவராஜ். நாங்கள் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணைலாம் வச்சுருக்கோம். இது வந்து பெரம்பலூர் மாவட்டம் தம்பிராம்பட்டி கிராமத்தில் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 100 ஆடு, ஒரு 10 மாடு, 50 கோழி எல்லாமே வளர்க்குறோம். கூடவே வந்து தீவன உற்பத்தி நாங்கள் பண்ணுறோம். எங்கள்கிட்ட வந்து 40 வகையான தீவனங்கள், பசு தீவனத்துலேயே 40 வகையான தீவனங்கள் நாங்கள் வந்து இந்த உள்நாட்டு வெளிநாட்டு ரகங்கள் எல்லாமே உற்பத்தி பண்ணி நாங்கள் வந்து எல்லா விவசாயிகளும் பயன்பெற மாதிரி கொடுக்குறோம். ரகத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரகம் இருக்குது. ஒவ்வொருத்தங்களுக்கும் தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரகங்கள் வச்சுருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இது நீங்கள் பார்த்துருக்கிறது இது ஒரு புது ரகம். இது இந்த ரகத்தோட பேர் வந்து சூப்பர் மொபாசா. சூப்பர் மொபாசா இது வந்து பிரேசில் நாட்டு ரகம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா இதை பார்க்குறதுக்கு மேலே வந்து நம்ம சூப்பர் நேப்பியர் கோ 4 மாதிரியே இருக்கும் மேலே பார்க்குறதுக்கு. கீழே வந்து தண்டே இருக்காது. ஓகேங்களா? கீழே வந்து தண்டே இருக்காது. நெல் பயிர் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெல்லுத்தூர் இருக்குமா அதே மாதிரியே இருக்கும் அடித்தண்டு. மேலே பார்க்கறதுக்கு சூப்பர் நேப்பியர் மாதிரி கீழே வந்து தண்டே முத்தாது உங்களுக்கு. அறுக்கிறது வந்து ஹைட் இவ்வளோ தான், இந்த கழுத்து உயரம். ஓகேங்களா? 3 அடி 4 அடி, 3 அடியில் நீங்கள் அறுத்துடணும். 3 4 அடியில் விட்டு நீங்கள் அறுத்துடலாம். ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து 70 to 60 to 70 நாள் ஃபஸ்ட்டு கட்டிங்கு. ரெண்டாவது கட்டிங் 25 to 30 நாளில் நீங்கள் அறுத்துடலாம். ஓகே, அதே மாதிரி இதை சிறப்பம்சம் என்னென்னா நிழல் அருமையாக வரும். தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, சவுக்கு பாக்குத்தோப்பு, எலுமிச்சந்தோப்பு, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் தோப்பு ஒரு 5 அடி கேப்பில் எந்தெந்த மர வகையெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த தோப்பில் வந்து நீங்கள் நீங்கள் இந்த சூப்பர் மொபாசா வளர்க்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 5% 10% நிழல் வந்தாவே போதும். இது வந்து நீங்கள் நிழலை தாங்கி வரும். அதேமாதிரி நல்லா வறட்சி தாங்கி வரும், பயங்கரமாக வறட்சி தாங்கி வரும். அதே மாதிரி வந்து ரொம்ப தண்ணி நிற்கிற இடத்துல மட்டும் வராது. இதில் வந்து ரொம்ப தண்ணி நிற்கிற இடத்துல மட்டும் வராது, மற்றபடி எல்லாமே இருக்குது. நிழலில் வர்றது, வெயிலில் வர்றது, வறட்சி தாங்கி வர்றது. அதே மாதிரி முக்கியமாக சீக்கிரம் ஏன் இந்த சூப்பர் மொபாசா போடணும் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இது வந்து அறுத்து தூக்கிட்டு போகிறது ரொம்ப ஈஸி. ஒரு 60 வயசு கிழவனா 60 வயசு கிழவையும் வந்து ஈஸியாக வந்து இதை நீங்கள் அறுத்துடலாம். உட்காந்துக்கிட்டு அறுத்து அறுத்து நீங்கள் ஈஸியாக அறுத்து தூக்கிட்டு போகிறது ரொம்ப ஈஸி. கட் அண்ட் கேரி ஈஸியாக அறுத்து தூக்கிட்டு போகிறது ஈஸி. அதே போல் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வரும், 3 அடி ஹைட்டு தான் வரும் உங்களுக்கு. அது ஒன்று, நிழல் நல்லா வரும், வெயில் நல்லா வரும். அதே மாதிரி வந்து காய வச்சும் போட்டுக்கலாம், பச்சையாகவும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? 4 நாளே காஞ்சிரும். இதை நீங்கள் அறுத்தீங்கன்னா அறுத்து இந்த மாதிரி வயலே காய போட்டுனா 4 டேஸில் காஞ்சிரும். நீங்கள் அறுத்து கட்டி கட்டி வச்சுக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் ஒரு 5 ஏக்கர் 4 ஏக்கர் போட்டிங்கன்னா அறுத்து டிராக்டர் மூலியமாகவோ இல்லை ரீப்பர் மூலியமாகவோ அறுத்து நீங்கள் பேல் பண்ணி சுற்றி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ காய போடுறதுக்கும் ரொம்ப பெஸ்ட்டு. இது பச்சையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், காய வச்சும் போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சைலேஜும் பண்ணிக்கலாம், அதுக்கும் ரொம்ப பெஸ்ட்டு. இது புரோட்டீன் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா 14 to 16%, 14 to 16% protein content இருக்குது. அதே மாதிரி காய வச்சு போட்டிங்கன்னா வைக்கோலோட சத்து அதிகமாக தான் இருக்குது, டபுளாக தான் இருக்குது. இதில் காய வச்சு போடலாம், வைக்கோலோட அதிகமாக சத்து இருக்குது. அதே மாதிரி மேய்ச்சல் நிலத்துக்கும் நீங்கள் பண்ணலாம். ஆடை வந்து வச்சுருக்கேன் நான் மேய்ச்சல் கூட அப்படின்னா மேய்ச்சல் நிலத்துக்கும் நீங்கள் வந்து பெஸ்ட்டு இந்த சூப்பர் மொபாசா. சூப்பர் மொபாசானா பேர் புதுசாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நேப்பியர் ரகமே கிடையாது. ஓகேங்களா? நம்ம எப்படி கோ 4 சூப்பர் நேப்பியர்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி கோ 4 கோ 5 சூப்பர் நேப்பியர், அதில் நேப்பியர்லேயே பல வெரைட்டி இருக்க மாதிரி கினியா புல்லே பல வெரைட்டிகள், கினியா புல்லே 10 ரகத்துக்கு மேலே இருக்குது. நம்ம நாட்டு கினியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பூ பூத்துரும், சீக்கிரமாக பூத்துரும், அந்த பூ விழுந்து வயலில் பரவிடும். ஆனால் வந்து இந்த கினியாவில் வந்து பூவே பூக்காது.
எனக்கு தீவனம்லாம் சொல்லிடுறீங்க, வெளிநாட்டு தீவனம் சொல்கிறீங்க. வெளிநாட்டு தீவனம் வந்து இது நம்ம நாட்டுக்கு அடாப்ட் ஆகுதா, செட் ஆகுதா?
அடாப்ட் ஆகுது. நாங்கள் வந்து இப்போ 2 வருஷமாக போட்டிருக்கோம். 2 வருஷமாக நாங்கள் வந்து போட்டிருக்கோம். நாங்கள் வந்து எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். மேய்ச்சல் நிலத்துக்கும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், காய வச்சும் போட்டு பார்த்துட்டோம், பச்சையாகவும் போட்டு பார்த்தோம், சைலேஜும் போட்டு பார்த்தோம். எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஊருக்கு மண்ணுக்கு நல்லாவே வருது. ஒன்றே ஒன்று தண்ணி நிற்கிற இடத்துல மட்டும் தான் வரமாட்டேங்குது. மற்றபடி வறட்சி தாங்கி வருது, நல்லா தாங்கி வருது. நீங்கள் தைரியமாக போடலாம். ஏன்னா வந்து இதேமாதிரி முக்கியமாக யார் இதை போடலாம் அப்படின்னா ஆட்டு பண்ண வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஆட்டு பண்ண வச்சுருக்காங்க சூப்பர் நேப்பியர் கோ ஃபோர்லாம் பண்ணால் தண்டு முத்தி போயிருது, ஆடுக்கு மாடு கழிச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்க என்ன பண்ணலாம்னா இந்த சூப்பர் மொபாசா வந்து தைரியமாக போடலாம். ஆட்டு பண்ணக்காரங்க தைரியமாக போடலாம். இது வந்து ஆடு கழிக்காது. சில பேர் அந்த 4 ஆடு 5 ஆடு வச்சுருக்காங்க, சூப்பர் மொபாசா ஒரு பாத்தி போட்டு அறுத்து அறுத்து போட்டிங்கன்னா ஒரு தடவை அறுத்து ஃபஸ்ட்டு கட்டிங் மட்டும் 70 நாள் ஆயிடுது. அதுக்கப்புறம் அறுத்திங்கன்னா 3 வாரத்தில் நீங்கள் அறுத்து போட்டுடலாம். நீங்கள் அறுத்த அடுத்த நாளே குருத்து வந்துடும். நீங்கள் இப்போ நீங்கள் அறுக்கிறோம் வச்சிங்களா, நீங்கள் அறுத்த அடுத்த நாளே வந்து ரெண்டாவது நாளே ஒரு இன்ச்சு வந்து குருத்து வந்துடும். எப்படி நம்ம வாழை மரத்தை அறுத்தோம்னா மேலே குருத்து மாதிரி வருது பார்த்தீங்களா, அது மாதிரி அறுத்த அடுத்த ரெண்டாவது நாளே வந்து முளைச்சி வந்துடும். மற்றபடி கோ 4 கோ 5லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அறுத்ததுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் வந்து முளையே விடும். ஆனால் வந்து இதில் வந்து அறுத்த 2 நாளே வந்துடும். நீங்கள் அறுத்தீங்கன்னா அடுத்த 3 வாரத்தில் அடுத்த அறுப்பு நீங்கள் அறுத்துடலாம், ஃபாஸ்ட்டாக வந்துடும்.
ஒரு முறை பயிரிட்டால் எத்தனை வருஷத்துக்கு?
இது வந்து 15 வருஷம் லைஃப் 15 வருஷம் வருது. நீங்கள் கேப் வந்து பார்த்தீங்கன்னா நடவு முறை வந்து 2 அடி அகலம் விட்டுருங்க. நாங்கள் 2 அடி அகலம், நடவு வந்து 1.5 அடிக்கு ஒன்று விடலாம்.
சூப்பர் மொபாசாவை
இது வந்து விதை இருக்குன்னு சொன்னீங்க.
இதான் இந்த மாதிரி நாங்கள் பிடிங்கி தருவோம். இதுதான் பெஸ்ட்டு. ஒன்றை வச்சாவே இவ்வளோ தூர் வரும் பாருங்கள்.
ம்.
எத்தனை தூர் வந்திருக்கு பாருங்கள்.
இவ்வளோ தூரம் வரது எவ்வளோ நாள் ஆகுங்க இது?
இது வந்து மூணாவது கட்டிங். இது மூணாவது கட்டிங்.
மூணாவது கட்டிங்க அது?
இது ஃபஸ்ட்டு கட்டிங்கில் வந்து ஒரு அட்லீஸ்ட் 10 தூர் வந்துடும் பாருங்கள். இது ஒரு தூர்.
ம்.
இப்போ இதில் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். இதில் 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 16 17 18 19 20 2 23 24 25 26 27 28 29 30. இது வரைக்குமே 30 இருக்குது. ஸோ இதுக்கு மேலே 30 இருக்கும்.
இப்போ 100 தூரம் இருக்கும் போல இருக்கே கிட்டத்தட்ட.
இது வரைக்கும் 30 இருக்குது. 30 இருக்கிறது 60 தூர் மேலே வருது.
ஆ.
விட்டா
ம். தண்டு தண்டு முத்தலை.
பஞ்சு மாதிரி இருக்கும். நெல்லுத்தூர் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அறுக்கிறதுக்கு நீங்கள் கத்தியில் அறுக்க முடியாது. அறுவடை அறுங்க. நீங்கள் அறுக்கும் போது ஒரு 2 இன்ச்சு விட்டு இருங்க. 2 இன்ச்சு 3 இன்ச்சு விட்டு இருக்கலாம், தப்பு கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி பார்க்கும்போது பாருங்கள், பார்க்கறது நம்ம சூப்பர் நேப்பர் மாதிரியே தான் இருக்கும். சூப்பர் நேப்பர் கோஃபர் மாதிரியே தான் இருக்கும், வித்தியாசமே தெரியாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லுத்தூர் மாதிரி இருக்கும்.
இது அப்படியே மாடெல்லாம் அருமையாக, ஆடு மாடு அருமையாக சாப்பிட்ரும்.
மாடு சாப்பிட்ரும். ரொம்ப இது சாஃப்டாக இருக்கிறதுனால சீக்கிரம் காஞ்சிரும்.
கழிக்கவே கழிக்காது.
நம்ம கோயபஸ் 29 சோளப்பயிரோட சீக்கிரம் காஞ்சிரும்.
ம்.
இது சூப்பர் நேப்பெல்லாம் உங்களை விட்டு அறுக்க முடியாது.
ம்.
இப்போ நம்ம மிஷின்லாம், நம்ம ஊர் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி விட்டு விட்டு தான் இருக்கும்.
ஆமாம்.
2 இன்ச்சு 3 இன்ச்சு விட்டு தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக விட்டு அறுத்தா கூட எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ ஒரு தூர் அறுத்துருக்கோம், எவ்வளோ வெயிட்டுன்னு பார்க்கலாம். தூர் அறுத்துருக்கோம் இல்லையா, ஒரு தூர் எவ்வளோ வெயிட்டுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். 3.5 கிலோ வருது.
ம்.
இல்லை 10 சென்ட்டுக்கு 10 சென்ட்டுக்கு 1000 நாற்று, 10 சென்ட்டுக்கு 1000, ஏக்கருக்கு 10,000 நாற்று தேவைப்படும்.
ம்.
நீங்கள் கணக்கு பண்ணுங்க எவ்வளோ வெயிட்டு வருண்டு டன்னேஜ்.
ஓகேங்க.
நீங்கள் அதை காய வச்சு போட்டிங்கன்னா அது 1 கிலோவாக மாறிடும். 1 கிலோ கூட வரும். காய வச்சு போட்டிங்கன்னா 1 கிலோ கூட வராது.
ஒரு கிலோட வராது. ம். கண்டிப்பாக.
ஓகே.
இது சுனையெல்லாம் எப்படிங்க இருக்கும்?
சொனை இதில் வந்து சொனை கிடையாது உங்களுக்கு. 3 அடி வரைக்கும் சொனை இருக்காது.
ம்.
3 அடி வரைக்கும் சொனை இருக்காது. நீங்கள் முத்தி போச்சுன்னா தான் அந்த சொனை கிடையாது. அந்த இது அந்த ரஃப் இதாயிரும், இலை ரஃப் ஆயிரும்.
ம்.
சில பேர் இந்த சொனைக்கும் அந்த அரிப்புக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கும். சொனைங்கிறது அந்த வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையாக முசுறு முசுறாக வரும், அதான் சொனை.
ஆமாம்.
இது வந்து சொனை கிடையாது.
ம். ம்.
இந்த தண்டு முத்தி போச்சுன்னா இது அப்படியே லைஸாக அரிக்கும். அது நான் புரோட்டீன் வந்து 14 to 16% protein இருக்குது இதில்.
நமக்கு ஆடு மாடுகள் புரோட்டீன் கண்டென்ட் எப்படி இருக்குது? ம்.
ஓகேங்களா. இது வந்து டாக்ஸிக்லாம் கிடையாது.
ம்.
மாட்டுக்கு இந்த சன்னை பிடிக்கிற பிரச்சனை அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனால் நேப்பியர் வெயிட்டில் வந்து டாக்ஸிக்லாம் இருக்குது. எல்லாத்துலேயும் டாக்ஸிக் இருக்குது.
ம்.
கோஃபோரில் வந்து சூப்பர் நேப்பியர் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து அந்த டாக்ஸிக் கண்டென்ட் கம்மி.
ம்.
அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நீங்கள் வந்து இதை வந்து இந்த நீங்கள் சோளப்பயிரெலாம் போகிறீங்க இல்லையா, நாட்டு சோளம் போகிறாங்களா, சோளப்பயிறு கோயபஸ் 29 31 இதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக இது போட்டுக்கலாம்.
ஆனால் நடவு முறையில் சொல்கிறீங்க, நடவு முறையில் காப்பாற்றுக்க சிரமமாக இருக்குல்ல.
அதை நான் வேரை தரோம். நாங்கள் நீங்கள் வேரை வச்சு நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? வேர் வாங்க, முளைகளோட மறுபடியும் நான் வேர் நான் தருவேன், வேர் தருவேன்.
வேறு தருவீங்க. இதெல்லாம் வேறு கணக்கில் பீஸ் கணக்கில் கொடுப்பீங்களா இல்லை?
ஒரு வேர் 3 ரூபா ஒரு நாற்று தரோம். நாற்று 3 ரூபா.
ஆ.
நாற்று பிடுங்கிறதுக்கே எங்களுக்கு வந்து 1 ரூபா லேபர் சார்ஜ் ஆகுது.
பிடுங்கிறதுக்கு. ஆ.
பிடுங்கிறது லேபர் சார்ஜ். ஏன்னா பிடுங்கிறது ரொம்ப சிரமம். 100 நாற்று பிடுங்கினாவே மூச்சு அடைச்சி போயிடும்.
ம்.
அந்த மாதிரி ரொம்ப சிரமம்.
சரி. ம்.
நல்லா வேர் மூலியமாக உற்பத்தி பண்ணிக்கலாம்.
அதான் புதுசாக எல்லா தீவனத்துக்கும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் தீவனம் சொல்லாம இதை
அதான் வந்து இந்த கோய்வெஸ்ட் 29, 31 இந்த சோளப்பயிறு இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் இந்த மொபாசாவை போட்டுக்கலாம். பெஸ்ட்டு ஆப்ஷனு. இது வந்து நேப்பியர் வெரைட்டி கிடையாது. இது வந்து ஒரு புல் வகை தான். கினியா புல் தான் இது.
புல் தான்.
புல்லோட ரகம் தான். ஆனால் பார்க்கறதுக்கு நேப்பியர் மாதிரியே இருக்கும். சீக்கிரம் பூ வராது. எத்தனை இன்ச்சு இருக்கும் பாருங்கள். அந்த இலை
இலை.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1.5 இன்ச்சு இருக்குது.
ம். ஒரு இலை 1.5 இன்ச்சு அகலத்தில் பாருங்க.
1.5 இன்ச்சு பாருங்கள். இதிலே காமிக்கிறேன் பாருங்கள். 1.5 இன்ச்சு எல்லா அகலம் 1.5 இன்ச்சு.
ம்.
சாப்பிடுது. நாட்டாடு நல்லா சாப்பிடுது. தலைச்சேரி, போயரு, நாட்டாடு, மாடு, எருமை, குதிரை, முயல். முக்கியமாக முயல் வளர்க்குறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். முயல் வளர்க்குறவங்க இன்னும் சின்னதுலேயே பாருங்கள், அந்த ஹைட்டுக்கு பார்த்தீங்களா? முயல் வளர்க்குறவங்க இந்த ஹைட்லேயே அறுத்துடலாம். இந்த ஹைட்லேயே அறுத்துடலாம். இந்த மாதிரி வயல்லே காய போட்டு இந்த மாதிரி அறுத்து கட்டி கட்டி வச்சுன்னா மாடு சாப்பிட்ரும்.
கொடுக்குறான்னு காமிக்கிறார் நமக்கு.
இது ஒவ்வொருத்தரும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ம். ஒவ்வொரு தூருக்கு உண்டான வித்தியாசம் காமிக்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
எல்லா தூரம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு வீடியோக்காக ஒருத்தரை காமிக்க நினைக்க வேணாம் நீங்கள்.
ம். ஓகே. பண்ணையாளர் தோக்கிறதுக்கு மெயின் காரணமே தீவனம் தாங்க. தீவன மேலாண்மை இல்லாமல் தான் தோற்று போகிறாங்க.
ஆமாம்,
அது வந்து 100க்கு 80% உண்மையான காரணங்க. அதுக்கு வந்து இந்த மொபாசா வந்து 100% இந்த தீவன மேலாண்மை ஈடு கட்டிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சால்வ் பண்ணுவோம் உங்களுக்கு.
சரி, ஓகேங்க. யார் கேட்டாலும் கண்டிப்பாக கொடுங்க. நம்ம சேனலை பார்த்து கூப்பிட்டாலும் கொடுங்க. உங்கள் நம்பர் கண்டிப்பாக தரேன், கொடுங்க. நன்றிங்கண்ணா.
நன்றி, thank you, நன்றி, வணக்கம்.
நன்றி.